ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 50 கிராம் கடுகு எடுத்துருக்கோம், 50 கிராம் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கோம், பட்டை 10 ரூபாய்க்கு எடுத்துருக்கோம், கிராம்பு எல்லாம் சேர்த்து, சக்தி சாம்பார் பொடி 100 கிராம், மஞ்சப்பொடி தேவையான அளவு, நெய் 200 ml நெய் வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து 150 கிராம் பச்சை மிளகாய், புதினா தழை, மல்லித்தழை எல்லாம் பிச்சு வச்சுருக்கோம். தக்காளி 5 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம். அரிசி பச்சரிசி 5 கிலோ ஊற வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர் எடுத்துருக்கோம். 20 லிட்டரு தண்ணி எடுத்துருக்கோம். தண்ணி வரணும். தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர்
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு கடுகு 50 கிராம் போட்டுக்கணும். அதுக்கடுத்து 50 கிராம் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
கடுகு நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க.
Hare Krishna Hare Krishna Krishna Krishna
50 gram பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. சீரகமும் போட்டுக்கலாம்.
Hare Rama
அதுக்கடுத்து 10 ரூபாய்க்கு பட்டை எல்லாம் போட்டுக்கோங்க.
Rama Rama
அதுக்கடுத்து சக்தி சாம்பார் பொடி 100 கிராம் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் தேவையான அளவு போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளற பிறகு பச்சை மிளகா இருக்குங்களா, பச்சை மிளகா நறுக்குன பச்சை மிளகா 150 கிராம் எடுத்துக்கோங்க. 5 கிலோ அரிசிக்கு 150 கிராம் போட்டால் போதும். ஆப்பம் ஒன்று விழுந்துச்சு.
ஆப்பை கொஞ்சம் பெரிய ஆப்பை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தக்காளி பழம் 5 கிலோ வாங்கினேன். 5 கிலோ தக்காளி பழம், 5 கிலோ அரிசிக்கு 5 கிலோ தக்காளி பழம் வாங்கியாச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா விரவி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இதுலையும் படுற மாதிரி நல்லா விரவி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
தக்காளி பழத்தை நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா விரவிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலும் தகவல் சொல்லுவோம். நம்ம சேனலில் இப்போதைக்கு 30,000 சப்ஸ்கிரைப் மேலே வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. எல்லாம் உங்களால் தான் நான் முன்னேற முடியும். இன்னும் video நிறைய வீடியோ இருக்குது, இன்னும் அப்லோட் பண்ணுவோம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama
நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வேகட்டும். வெந்த பிறகு
Rama Rama Hare Hare.
ஆப்பை பெரிய ஆப்பை வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஆப்பை வச்சுக்கணும். நல்லா வெந்துடும், கொதிக்கும், தர தரன்னு கொதிக்கும். அதனால் பெரிய ஆப்பை வச்சுக்கிட்டா நாற்று அடிக்காது.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
அதுக்கடுத்து புதினா தழை இப்போ போடலாம், இல்லாட்டி கடைசியில் கூட போடலாம். நான் இப்போவுமே போட்டாச்சு. அந்த மணக்குமே இருக்கும், இதையோடு சேர்ந்துடும். நல்லா ஒரு கலர் விட்டுக்கிட்டு நல்லா பாருங்கள். எப்பவுமே உங்களுக்கு கெட்டி தன்மை ஆயிடுச்சு. ஆனால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா இறுகிடுச்சு பார்த்தீங்களா? கெட்டியாக இருக்கனால வெந்துருச்சு.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
அதுக்கடுத்து தண்ணி 20 litre தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலும் இப்போ போட்டுக்கலாம். கருவேப்பிலும் போட்டுக்கோங்க. 5 கிலோ அரிசிக்கு 20 கிலோ தண்ணி போதுமானது. அரிசி வந்து நாங்கள் பச்சரிசி எடுத்துக்கிட்டோம். ரேட்டு கூடின அரிசி 83 ரூபா அரிசி எடுத்துக்கிட்டோம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
கோயில் பிரசாதனால நாங்கள் பச்சரிசியில் தான் பண்ணுதோம். கோயில் பிரசாதம் பண்ணாலே பச்சரிசி தான் பண்ணணும், புழுங்கரிசியில் பண்ணக்கூடாது. maximum பச்சரிசி பண்ணது நல்லது. ஒரு குடம் தண்ணி ஊற்றிக்கணும்.
பாருங்கள், ஒரு குடம் தண்ணி ஊற்றியாச்சு. இதே கரெக்டான அளவு, கூட ஊற்ற வேண்டாம். ஒரு குடம் தண்ணி ஊற்றினா போதும், பெரிய குடம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கடுத்து கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே பச்சரிசியை நனைய வச்சுருப்போம். 5 கிலோ அரிசி நனைய வச்சுருக்கோம். அதை எடுத்து நல்லா அலசிக்கோங்க. இந்த டயத்தில் கொதிச்சுக்கிட்டு இருக்கோம். கொதித்த பிறகு பச்சரிசி நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
பாருங்கள், பச்சரிசி தான் போடுதோம். நல்லா பொடி அரிசியாக வாங்கிக்கோங்க. சின்ன பாத்திரம் நான் 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் பச்சரிசியை. உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக வந்துடும். உப்பு வந்து சின்ன ஆப்பேட்டு குழம்பு ஆப்பேட்டே 4 கரண்டி போட்டால் போதும் 5 கிலோ அரிசிக்கு. பாருங்கள், 2 பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன் அரிசி.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
பச்சரிசி அப்படியே தட்டியாச்சு. தட்டி விட்டுட்டு அதுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். உப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் 4 கரண்டி, ஒரு கரண்டி போட்டாச்சு. இது ரெண்டாவது கரண்டி, இது மூணாவது கரண்டி. மட்டமாக எடுத்தாலும் போதும், கரெக்டாக இருக்கும் உப்பு. இது நாலாவது கரண்டி, 4 கரண்டி உப்பு போட்டிருக்கோம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare
இதே போதுமானது. அதுக்கு மேலே கூட கொஞ்சம் போட்டுறாதீங்க, உப்பாயிரும். நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி கிண்ட வேண்டியதான்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
நல்லா அடி பிடிக்காமல் கிளறணும். அதுக்கடுத்து நெய் ஊற்றிக்கோங்க. 200 ml நெய் ஊற்றியாச்சு. 200 ml நெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெய் ஊற்றிட்டு இறக்க நேரத்தில் போடுங்க. இறக்க நேரத்தில் நெய் விட்டுட்டு விட்டுக்கோங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare
இந்த மாதிரி கோயில் பிரசாதம் பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எது இருந்தாலும் comment பண்ணுங்கள், தகவல் சொல்லுவோம். தக்காளி வந்து 5 kilo எடுத்துக்கோங்க. கடுகு 50 கிராம், உப்பு 4 கரண்டி போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் 50 கிராம், தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து பச்சை மிளகாய் 150 கிராம், பட்டை கிராம் எல்லாம் சேர்த்து ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
அதுக்கடுத்து அந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.